ஹாய் வீவர்ஸ், mariyathai raman ஐ பத்தி ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு அழகான கிராமத்துல பணக்காரர் ஒருத்தவர், வயசானவர். அவருக்கு யாருமே இல்லை, சொந்த பந்தம் யாருமே இல்லை. ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான் அவர் பாத்துக்க இருந்தது. திடீர்னு ஒரு நாள் அவர் இறந்து போயிட்டாரு. உடனே ஊர் மக்கள் பார்த்துட்டு இந்த பொண்ணு தான் கொலை பண்ணுச்சுன்னு சொன்னாங்க. அரசர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. அரசர் வந்து இந்த பொண்ணை கேள்வி கேட்டாரு, ஏமா அந்த வயசானவரை கொலை பண்ண? அந்த பொண்ணு சொல்லுச்சு, ஐயா நான் nirabarathi ஐயா, நான் கொலை பண்ணல ஐயா அப்படின்னு சொல்லுச்சு. அவரும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. கன்ஃபியூஸ் ஆயிட்டு mariyathai ramanஐ கூப்பிட்டாரு. அவர் வந்து இந்த பொண்ணை விசாரிச்சாரு. அந்த பொண்ணு வந்து, ஐயா நான் கொலையே பண்ணலையா அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அவர் யோசிச்சு அந்த வீட்டுல போய் ஏதாவது பொருள் இருக்கான்னு செக் பண்ணி ஆளுங்க அமுச்சு விட்டாரு. அப்ப வந்து அங்க வந்து கத்தி இருந்தது. அந்த கத்தில ரத்த ரத்தமா இருந்தது. அது எடுத்துன்னு வந்து சொல்றாங்க, அதை எடுத்துன்னு வந்து காட்டுறாங்க. அப்புறமா அந்த மக்கள் சொல்றாங்க, இந்த பொண்ணு தான் கொலை பண்ணுச்சு, இந்த பொண்ணு தான் கொலை பண்ணுச்சுன்னு. அப்புறமா அவர் ரொம்ப பொறுமையா இருந்தாரு. பொறுமையா இருந்து அந்த வீட்டு பக்கத்துல யாராவது இருந்தீங்களா அப்படின்னு சொன்னார். அப்ப வந்து எல்லாருமே கம்முன்னு ஆயிட்டாங்க. ஒரே ஒரு ஆள் மட்டும் முன்னாடி வந்து, ஐயா நான் இல்ல ஐயா, அங்க ஒருத்தவங்க இருந்தாங்க, இங்க ஒருத்தவங்க இருந்தாங்க, அது நடந்தது இது நடந்ததுன்னு சொன்னாரு. அவரு கேட்டாரு, நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டேன், ஆனா நீ என்ன இவ்வளவு பதில் சொல்ற, ஆமா நீ எதுக்கு பதட்டப்படுற அப்படின்னு கேட்டாரு. அப்பா அவர் சொன்னாரு, ஐயா நான் மன்னிச்சிருங்க ஐயா, நான் தான் அவர் வீட்டுல திருட போயிட்டு இருக்க போது அவர் பார்த்தாருன்னு சொல்லிட்டு கத்தி வச்சு குத்துனா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. அப்புறமா அந்த பெண்ணை விடுதலை பண்ணிட்டாங்க, அவருக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. மன்னரும் மகிழ்ச்சி ஆயிட்டார், mariyathai ramanஐ பாராட்டினார். இந்த கதையோட கருத்து, நிரபராதியை காப்பது மிகப்பெரிய நீதி, அவசர முடிவை எடுக்க கூடாது. ஓகே வியூவர்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஸ்டோரியில மீட் பண்ணலாம். பாய்.